ஹலோ காய்ஸ், தமிழ்நாடு அரசின் புதிய லேப்டாப் வழங்கும் திட்டம் இன்னையிலேருந்து கொண்டு வராங்க. இந்த திட்டத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா, மொத்தமாக 20 லட்சம் பேர் வந்து லேப்டாப் பெற போகிறாங்க. முதல் கட்டமாக இன்னையிலேருந்து 10 லட்சம் பேருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், தனியார் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் 12வது படிச்சு முடிச்சிருக்க எல்லாருக்குமே லேப்டாப் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. பட் இப்போ புதிய ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, கல்லூரி இறுதி ஆண்டு யார் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் லேப்டாப். 2025-26ல இறுதி ஆண்டு யார் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன டிகிரி படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஸோ பிஎஸ்சி, பிகாம் அந்த மாதிரி பேச்சுலர் டிகிரி, இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு, ஸோ அது இல்லாமல் எம்பிபிஎஸ் முடிச்சவங்களுக்கு, டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு. ஸோ இன்ஜினியரிங்னா 4வது ஆண்டு, டிகிரி நார்மல் டிகிரினா 3வது ஆண்டு. ஸோ ஃபைனல் இயர் யார் யார் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே லேப்டாப் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் எத்தனை லேப்டாப் இப்போதைக்கு கொடுக்குறாங்கன்னா 10 லட்சம் லேப்டாப் அவங்க அவங்க மாவட்டத்தில் அந்த எம்எல்ஏ மினிஸ்டர் யார் இருக்காங்களோ அவங்க மூலியமா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தனியார் பள்ளி மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு மட்டும் தான் இதை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் பள்ளியில் பிஎஸ்டிஎம்ல அந்த 7.5% வந்து கோட்டா ஒதுக்கியிருப்பாங்க இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி எல்லா இதுலேயுமே. ஸோ அந்த கோட்டால ஒரு வேளை உங்களுக்கு காலேஜ் சீட்டு கிடைச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லேப்டாப் வழங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேப்டாப் வந்து இரண்டாம் கட்டத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேற ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.